FTP Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஐயா Ravindran Duraisamy இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். ஃபஸ்ட்டு நீங்கள் தான் வந்து இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சோடனே முடிவுகள் பார்த்து சொன்னீங்க. பீகார் நிதிஷ்குமார் ஃபார்முலால சீமானை வந்து பாஜக முதல்வர் வேட்பாளர் சொல்ல வாய்ப்பு இருக்கு, நாம் தமிழர் என்டிஏல வாய்ப்பு இருக்குன்ற நீங்கள் ஒரு ப்ரொபோசல் முறை வச்சிங்க, ஐடியா சொன்னீங்க. அப்போ சொன்னபோது பலர் அது எதிர்த்தாங்க. சீமானும் கொஞ்சம் முழு மனசாக அதுக்கு எந்த அதை பற்றி எந்த கருத்து தெரியல. இப்போது நான் கடந்த வாரம் ஐயா டெல்லி ராஜகோபாலன் அவர்களை நேர்காணல் இருக்கும்போது அவரே சொன்ன விஷயம் என்னன்னா, டெல்லி பாஜக தலைமையை யோசிச்சு யோசிச்சுட்டு இருக்கு, சீமானை அப்ரோச் பண்ணலாம், 60-70 சீட்ஸு கொடுத்து அப்ரோச் பண்ணலாம் அவரே சொன்னார். இதை நான் ட்வீட்டாக போட்டேன். நான் நீங்களும் அந்த ட்வீட்டை பார்த்துருப்பீங்க. போட்டோன்னு என்னன்னு தெரியாது, வேப்பேரி கோஷ்டிகளும் மயிலாப்பூர் கோஷ்டிகளும் ஐயோ ஐயோன்னு கதறிட்டு இருக்காங்க. அது நடக்கவே நடக்காது, இந்த 10% தாண்டாது இந்த கூட்டணி அப்படின்ற அளவுக்கு சாப்பிட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு வந்து அந்த கூட்டணி அமையுது அமையலன்னு செகண்டரி, பட் உங்களோட ஐடியாவோட மெரிட்ஸ் என்ன? நாம் தமிழர் பாஜக கூட்டணி எந்த அளவுக்கு நீங்க பெனிஃபிஷியலா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகளை நம்பி தன்னோட பயணத்தை செய்கிறாரு. காங்கிரஸ் இனத்தின் எதிரி, மனித குலத்தின் எதிரி பாஜக பண்றார். அது அந்த பொசிஷனில் அவர் போயிட்டு இருக்கிறாரு. அவர் தன் நிலைப்பாட்டில் தெளிவாக இருக்கிறார். அதை நாம் வந்து அதை நம்ம குறைச்சி மதிப்பிட வேண்டியதில்லை.
ம்
கொஞ்சம் எக்ஸஸாக கூட சில விஷயங்களை அவர் பண்ணியிருக்கிறாரு. அது தேவையில்லாத சில இதுகள் கூட அவரோட நடவடிக்கைகளை நாம் பார்த்தோம். இப்போ பாஜகவை சவால் விடுறது எலெக்ஷனுக்கு முன்னே விடணும், அது ப்ளஸ். எலெக்ஷனை பின்னாடி விடுறது வந்து அவங்களுக்கு பலனளிக்காது.
ம்
எனிவே அவங்க இதுவரை பாஜக எதிர்ப்புல 4 எலெக்ஷன்ல ஸ்டெடியாக தான் இருக்கிறாங்க, எந்த மாற்றமும் இல்லை.
ம்
அவங்க வளர்ச்சியை தடுக்கிறதுக்கு பாஜகவின் பி டீம்னு சொல்லி தான் 4 எலெக்ஷன்லையும் ஸ்டெடியாக பண்ண பிறகு கூட அவங்கள பாஜகவின் பி டீம்னு தான் சொல்றாங்க.
ம் ம்
அப்போ அவர் என்ன ஃபீல் பண்ணதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னா, இப்படி ஒரு ஐடியாவை அவரோட சகோதரனா நானே சொன்னா அது பி டீம்னு சொன்னதெல்லாம் உண்மைன்னு ஆயிட்டேங்கிற ஒரு எண்ண ஓட்டம் அவருக்கு இயல்பா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்
அது தனக்கு வரக்கூடிய கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகளை அது பாதிக்கும்னு அவர் நினைப்பாரு.
முதல்ல கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டு அவர் வந்துச்சா?
கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டுக்கள் அவருக்கு வரல, நடிகர் விஜய் மைக்க போட்டும் அவருக்கு வரலங்கிறதுக்கு கன்னியாகுமரி இதுதான் எக்ஸாம்பிள். அவர் 39 பார்லிமெண்ட்ல நல்ல ஓட்டு எடுக்கும்போது விஜய்க்கு நிறைய ரசிகர்கள் உண்ட கன்னியாகுமரியில மட்டுமே அவர் முன்ன விட வாக்கு சதவீதத்தை குறைஞ்சார். முன்ன விட அவர் கன்னியாகுமரியில வாக்கு சதவீதத்தை குறைஞ்சிருக்காருன்னா அங்க கிறிஸ்தவர்கள் ஓட்டு வந்து விஜய் வசந்த் காங்கிரஸ் அந்த ரூட்ல தான் போயிட்டுன்னு அர்த்தம்.
ம்
ஸோ கிறிஸ்டின்ஸ் ஓட்டு அவருக்கு ஒன்றும் பெரிய அளவில் வரல.
தூத்துக்குடியிலலாம் கிறிஸ்தவ நாடார்கள் 90% கனிமொழிக்கு தான் போட்டிருக்காங்க.
ம்
இது எனக்கு தெரிஞ்ச இது. மீனவர்கள் கொஞ்சம் சீமானுக்கு போட்டிருக்காங்க. கிறிஸ்தவ மீனவர்கள் வாக்கு கொஞ்சம் விழுந்திருக்கு.
ம்
தலித் கிறிஸ்தவர் வாக்கெல்லாம் கொஞ்சம் விழுந்திருக்கு. தலித் கிறிஸ்டின்ஸ் எல்லாம் விஜய் மைக்கை போட்டு விளம்பரம் போட்டதும் விஜய் சீமானா சப்போர்ட் பண்றாருன்னெலாம் கொஞ்சம் கேன்வாஸ் பண்ணாங்க.
சீமானுக்கு நாங்க 60-70 சீட்டு கொடுத்து நாங்க கூட்டணியை சேர்த்துப்போம் அப்படின்னு பாஜக தரப்புல சொல்றாங்க. அந்த ஒரு கிளைம் எதுக்கு?
எனக்கு நல்லா தெரியும் மோடிக்கு சீமானா நல்லா பிடிக்கும்.
ம்
அதுவும் சீமான் கட்சி வந்து அந்த குடும்பத்துக்கு பெரிய எதிரிங்கிறது மோடிக்கு நல்லா தெரியும். மனித குலத்துக்கே எதிரி பாஜகன்னு சீமான் பேசினாலும் சீமான் கட்சி வளர்ந்தது இனத்தை அழிச்ச அந்த குடும்பத்து எதிர்ப்புல தான் வளர்ந்ததுங்கன்னு தெரியும். தமிழ்நாட்டிலே மொத மொத மக்களவை தேர்தலில் அந்த குடும்பத்துக்கு ஆதிக்கத்தை உடைச்சது சீமான் தான் தெரியும். 71ல உடைக்க முடியல, இந்திரா காந்திக்கு 9 சீட்டும் வின்னர். 80ல உடைக்க முடியல, இந்திரா காந்திக்கு அந்த 2 சீட்டு தவிர மற்ற எல்லா சீட்டுமே வின்னர். கோபிச்செட்டிப்பாளையமும் சிவகாசியும் ஜனதா கூட்டணி, எம்ஜிஆர் ஜனதா கூட்டணி வின்னர். 84ல ஆல்மோஸ்ட் எல்லாம் வின்னர். 89 வின்னர், 91 வின்னர். அதற்கு பிறகு 96ல தமாகாணி போயிட்டு 99ல பலமான கூட்டணி இல்லை. 2004ல எல்லாம் வின்னர். அண்ணன் ரஜினிகாந்த் எதிர்த்தும் எல்லாம் வின்னர். 2009ல தான் திமுக காங்கிரஸ் கூட்டணியில காங்கிரஸ் வந்து 8 சீட்டு அடி வாங்குது. அந்த 8 சீட்டு அடி வாங்கினதும் சீமானுக்கு பிரச்சாரம் தான் மோடிக்கு வந்து தெள்ள தெளிவா தெரியுது. அப்ப சீமான் பிரச்சாரத்துல திமுகவில் உள்ள காங்கிரஸ் எதிர்ப்பாளர்கள் வந்து காங்கிரஸுக்கு ஓட்டு போடலன்னு மோடி தெளிவா உணர்றாரு. சீமான் ஒரு இனத்தை அழிச்ச ராஜீவ்காந்தி குடும்பத்துக்கு எதிரான ஒரு காங்கிரஸ் எதிர்ப்பு போல்ஸ் தான், அதுலதான் வேலுப்பிள்ளை பிரபாகரனை முன்னிறுத்தி கட்டமைக்கிறாரு சீமான் சொல்லும்போது எதிரிக்கு எதிரிங்கிற முறையில சீமான் வந்து மோடி மிகப்பெரிய அளவுக்கு நட்பா தான் பாக்குறாரு. சீமானுக்கு வளர்ச்சி மீது மோடிக்கு ஒரு அப்ரிசியேஷன் இருக்குது. இந்திய அளவுல அகாலிடல் கீழே போயிட்டு, பிஎஸ்பி கீழே போயிட்டு, ஆம் ஆத்மி பஞ்சாப்ல கீழே போயிட்டு, ஜேஜேபி ஹரியானாவில் கீழே போயிட்டு, பிஆர்எஸ் தெலுங்கானாவில் கீழே போயிட்டுன்னு சொல்லும்போது என்டிஏ கூட்டணியிலையோ அந்த இந்திய அலையன்ஸ் சொல்லிடுவோம், நமக்கு அதுல என்ன இருக்கு, இந்திய அலையன்ஸ்லயும் இல்லாம ஒரு கட்சி வந்து தன்னோட மக்களவை ஓட்டை 2 மடங்குக்கு மேல இந்தியாவிலே உயர்த்தி இருக்குதுன்னா அது சீமான் தாங்கிறது மோடிக்கு தெரியும். How it is பாசிபிள்னு அவர் பார்க்கிறாரு. சீமான் ஃபயரிக்கா நிற்கிறது மோடிக்கு பிடிக்குது, அது உண்மை, எனக்கு I know it. So மோடிக்கு தனிப்பட்ட ஒரு பார்வை சீமான் மேல இருக்குது. அதனாலதான் இப்போ இன்னைக்கு அண்ணாமலைனாலும் சரி சீமானுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்காங்க, முருகன்னாலும் சரி முன்னாடி சீமானை விமர்சிக்க கூட அவ்வளவு விமர்சனங்களை வைக்கல. மோடியை பொறுத்தளவுல இன்னைக்கு இந்திய அளவுல பாரசைட்ஸை தான் பாரசைட்டை தான் எதிரியா பார்க்கிறாரு. அவரு ஸ்டாலினை கூட உங்க முஸ்லீம் ஓட்டை காங்கிரஸ் இருந்து காப்பாத்திடுங்க, அகிலேஷ் கிட்ட உங்க முஸ்லீம் ஓட்டை காங்கிரஸ்ல இருந்து காப்பாத்திடுங்க, தேஜஸ்வி கிட்ட உங்க முஸ்லீம் ஓட்டை காங்கிரஸ்ல இருந்து காப்பாத்திக்கிங்க, ஒட்டுண்ணி உறிஞ்சிட்டு போயிடும், கேர்ஃபுல்லா இருங்கன்னு சொல்றாரு. அந்த வகையில அவருங்க தமிழ்நாட்டுக்குள்ள அவருக்குள்ள பொசிஷன் என்னன்னா, ஸ்டாலின் மோடி எதிர்ப்புல ஜெயிக்கிறார்.
ம்
மோடி கூட ஒரு கூட்டணிக்கு வரமாட்டாரு. மீண்டும் அவர் 47% வாக்கு அவரை முன்னிறுத்தி எடுத்தது. ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கும் புதன் பழனிசாமிக்கும் சொல்லிடுறேன், நீங்க எத்தனை பேரை விட்டு பாராளுமன்றம் வேற அசம்பிளி வேற, பாராளுமன்றம் வேற அசம்பிளி வேறன்னு பழைய பஞ்சாக்கு பணான பண்ண பாடாசான ரெக்கார்டை போட்டாலும் ஆப்பிள் வேற ஆரஞ்சு வேறன்னு நானே சொன்னது உண்மைன்னாலும் ஸ்டாலின் எடுத்த ஓட்டு அவரை முன்னிறுத்தி எடுத்த ஓட்டு மக்களவை தேர்தலில் இந்தியாவை காப்பாற்றிட்டோம், தமிழ்நாட்டை காப்பாற்றிட்டோம், இந்தியாவை காப்பாற்றுறோம்னு சொன்னோம். இந்தியாவை காப்பாற்ற மோடி இருக்கிறார் ஐயா ஸ்டாலின் அவர்களே, நீங்க தமிழ்நாட்டை காப்பாத்திருவீங்க, நீங்க 35+4 உங்களுக்கு தான் சொன்னோம். இன்னைக்கும் நான் அந்த இடத்துல ஸ்டாலினுக்கு வெயிட்டேஜ் கொடுத்து சொல்றேன்னா 19 மாதிரியோ 2004 மாதிரியோ இல்லை, ஸ்டாலின் அவரை முன்னிறுத்தி எடுத்தது. கங்க்ராச்சுலேஷன் மிஸ்டர் ஸ்டாலின், ராகுல் காந்தியை ப்ரொஜெக்ட் பண்ணாததுக்கு எடப்பாடிக்கோ மிருதன் பழனிசாமிக்கோ இந்த அடிப்படை உண்மை தெரியாது. எனிவே இன்னொரு விஷயம், அவங்க என்ன பண்றாங்க, ஆன்டி மோடிங்கிறதுல தெளிவா இருக்கிறாப்புல. அந்த ஆன்டி மோடிக்கு ஸ்டாலின் தன்னை உருவமாட்டு எடுக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி 2001ல கலைஞர் கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுல தோத்துட்டாரு, 2006ல ஜெயலலிதா அம்மையார் கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுல தோத்துட்டாரு, 2021ல தான் கிறிஸ்டின் முஸ்லீம்ல ஓட்டுல தோத்துட்டேன். அதனால மோடி இருந்தா பாஜக இருந்தா எந்த காலமும் தான் சிஎம் ஆக முடியாது, அது ஸ்டாலினுக்கு ஒரு லாபத்தை கொடுத்துரும் அப்படிங்கிறத அவர் நினைக்காரு. பாஜக கூட்டணி சேர்ந்தா 18% கிறிஸ்டின் முஸ்லீமும் ஸ்டாலின் கன்சாலிடேட் ஆகி ஸ்டாலின் தான் மீண்டும் வருவாருன்னு அவர் நினைக்காரு. அல்லனா ஏதோ அவருக்கு தோக்கடிக்க ஒரு சூத்திரம் இருக்கிற மாதிரி அவர் நினைக்காரு, மூணாவது போக போறாரு, அது வேற விஷயம். இதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் அங்க அரசியல் நடக்குது. அடுத்து சீமான், அவரும் அந்த சாத்தானின் பிள்ளைகள்னு அவங்க ஏன் ஓட்டு எப்படி திமுகவுக்கு போலாங்கிற கோபத்துல அவர் இருக்கிறார்.
ம் ம்
இதுதான் எல்லார் பார்வை. இன்னும் சொல்ல போனான் லெட்டர் பேடை வச்சுக்கிட்டு ஜான் ஆரோக்கியசாமின்னு ஒருத்தரை பிடிச்சி வெப்பிலே எங்கேயும் வந்து கள்ள கட்டுக்கதைகளை விட்டுட்டு நடிகர் விஜய் கூட லெட்டர் பேடை வச்சுட்டு 39 எம்பியை கேண்டிடேட் போட முடியாம சிஏஏ எதிர்ப்புன்னு ஒரு மோடி எதிர்ப்பு பாஜக எதிர்ப்பு அரசியலை தான் அவங்க பண்ணாங்க. இப்போ திமுக காரங்க அவரை வந்து பாஜகவின் பிடிம்பாங்க, நம்ம அதை சொல்ல மாட்டோம். நம்ம அவர் ஒருத்தரும் அவர் வளர்றதுக்கு தான் பார்க்காருன்னு சொல்றாப்புல. இந்த சூழ்நிலையில 18% பாஜக வாக்கு எடுத்துட்டாங்க, பாஜக அணி என்டிஏ எடுத்துட்டாங்க.
ம் ம்
ராமதாஸ் வந்து இதுல பலகீனப்பட்டார்.
ம்
அவருக்கு ஓட்டு வந்து ரெட்டலை முன்னாடி தாக்கு பிடிக்க முடியாம எடப்பாடி பழனிசாமி கிட்டேயே போயிட்டு அவர்கிட்ட இருந்து இங்க இருக்கக்கூடிய ஓட்டு அவங்க ரெண்டாம் கட்ட தலைவர்கள் என்ன பண்ணாலும் இந்துத்துவாவில் தோய்ந்த இந்துத்துவாவை ஏற்றுக்கொண்ட அக்னிகுல சத்திரியர்கள், வன்னியகுல சத்திரியர்கள், திரௌபதி மைந்தர்கள், இதெல்லாம் ஏற்றுக்கொண்ட ஒரு கொஞ்ச அளவு ஓட்டு தான் இங்க நின்று இருக்கு. மற்ற ஓட்டு எடப்பாடி கிட்ட போயிருக்கு. இது பூத் வைஸ் அனலைசிஸ் வந்து ஸ்டாலினுக்கு தெரியும், எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். ஆனா இன்னொரு பின்னடைவு அதிமுக ஏற்படுத்துதுன்னா நாடார் பெல்ட்ல சுத்தம் அதிமுக ரொம்ப மோசம், சிங்கிள் டிஜிட்ல போயிட்டு. முக்குலத்தோர் பெல்ட்ல பன்னீர்செல்வம் தினகரன் இல்லாதனால அங்க ரெட்டை இலக்கம் வந்தாலும் 9, 10, 11ங்கிற அளவுல டெபாசிட் இல்லாம இருக்குது. வெஸ்ட்ல அண்ணாமலை இது பண்ணிட்டாரு. இந்த சூழ்நிலையில சீமான முன்னிறுத்தி நிதிஷ்குமார் மாதிரி ஒரு அணி கட்டுனா அது எடப்பாடியை ரொம்ப கீழே தள்ளிரும்ங்கிற ஒரு எண்ண ஓட்டம் டெல்லி பிஜேபி ஸ்ட்ராட்டஜிக்கல் டீமுக்கு இருக்குது.
அது ஓகே சரி, எடப்பாடியை கீழே தள்ளிட்டு சரிங்க, பாஜகவை மேலே கொண்டு வருமா?
30% மேல வந்துடும்.
அப்போ நானும் 30% தான் என்ன நம்புறேன். பட் அதுலேயே சில கேள்விகள். சீமான்
எடப்பாடி வேற வழி இல்லாம இந்த அணிக்குள்ள வந்துட்டாருன்னா ஜாக்பாட்.
ஓகே.
எடப்பாடி வேற வழி இல்லாம நம்ம தாக்கு பிடிக்க முடியாது இந்த அணிக்குள்ளே வந்துட்டாருன்னா ஜாக்பாட்.
ம்
அது இருக்குது. அப்ப அதெல்லாம் so many ifs and buts. முதல்ல பிஜேபி அதுக்கு மோடிக்கு என்ன ஓட்டத்துக்கு ஸ்டேட் பிஜேபி தயாராகணும். அண்ணாமலை அவரும் பெரிய சிஎம் கேண்டிடேட் தான்.
ம் ம்
அவங்க பண்ருட்டியார் ஒரு சிஎம் கேண்டிடேட் தான், பன்னீர்செல்வம் சிஎம் கேண்டிடேட் தான், அன்புமணி இருக்கிறாரு. யாரையும் நம்ம குறைச்சு மதிப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. சர்ப்ரைஸ் சிஎம் கேண்டிடேட்டை கூட கொண்டு வரக்கு அவங்க முயற்சி பண்ணுவாங்க. அந்த மெட்ரோ ஸ்ரீதரனை கொண்டு வந்த மாதிரி பல இதுக்குள்ள அவங்க இருப்பாங்க. ஒரு முடிந்த முடிவா இதையும் நம்ம எடுக்காண்டாம்.
ம்
அதுல சீமான் ஒரு இதுல வந்துட்டாருன்னா எடப்பாடி சைடு கலகலத்துட்டுன்னா சீமான் தலைமையிலே ஆல்மோஸ்ட் வந்து ஒரு பெரிய அணி அமையதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. There are so many ifs and buts, so many ifs and buts.
ம் இல்லை, but ifs and buts fine. நான் வந்து அந்த அணி அமைக்கிற டெக்னிக்காலிட்டிஸ் உள்ள போல, பட் அந்த அணிக்கு இருக்க அக்செப்டன்ஸ் லெவல்ஸ் எப்படி இருந்துச்சு? சீமான் 8% ஓட்டும், பாஜகவும் வேண்டாம்னு மோடி வேண்டாம்னு சொல்லி வர்ற ஒரு பார்லிமெண்ட்ல போடுற ஓட்டு, இது வந்து எப்படி பாஜக கேண்டிடேட்ஸ்க்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்?
அப்சப்டன்ஸ் சூப்பரா இருக்கும். எங்க மோடி வேண்டான்னு பார்லிமெண்ட் போடக்கூடிய எப்படிங்க சீமானுக்கு போடுவான்? சீமானால தோக்கடிக்க முடியாதுன்னு தெரியாதாங்க.
ம்
சீமானுக்கு போடுறது சீமான் மேல பற்றுதல் உள்ள ஓட்டு. பழக்கருப்பையாவுக்கும் பிஸ்மி போன்ற அரசியல் தெரியாதவங்களுக்கு இது தெரியாது. சீமான் மேல பற்றுதல் உள்ள ஓட்டு, ஒரு எளியவன் வந்திருக்கான ஓட்டு, அது வந்து கமலஹாசனை ஒப்பிடும் போது ஏறிச்சு. சீமானுக்கு யாரும் அரசியல் மண்டுகளான நீங்க சொல்லி ஏதாவது சரியா இருக்குமா மண்டுகளே சொல்றேன், சீமானுக்கு அந்த ஓட்டு யாரும், அதுதான் உண்மை. அப்போ சீமானுக்கு விழுந்த ஓட்டு சீமான் மீது பற்றுதல் கொண்ட ஓட்டு. அது என்ன மோடியை சீமான் தோக்கடிச்சிருவாருன்னு ஓட்டு விழுந்துருமா?
ம்.
மோடியை தோக்கடிப்பாருன்றது ஓட்டு ஸ்டாலினுக்கும் காங்கிரஸுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் தான் விழுந்திருக்கும்.